கூந்தல் ஆரோக்கியத்திற்கு தேவையான ஊட்டத்தை அளித்து கூந்தல் வளர்ச்சியை துரிதப்படுத்தும் hair mask ஒன்றினை நெல்லிக்காய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஆலிவ் எண்ணெய் கலவையில் தயார் செய்வது எப்படி என இங்கு காணலாம். நெல்லிக்காய் பொடி இரண்டு ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் கால் கப், ஆலிவ் எண்ணெய் கால் கப். கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் தேங்காய் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய் சேர்த்து மிதமான சூட்டில் சூடுபடுத்தவும். எண்ணெய் நன்கு காய்ந்த பின் இதில் நெல்லிக்காய் பொடி சேர்த்து நன்கு கலந்து எண்ணெய் நிறம் மாறும் வரை காய வைக்கவும். எண்ணெய் நிறம் மாறியதும் இந்த சேர்மத்தை அடுப்பில் இருந்து இறக்கி பேஸ்ட் போல் கலந்து நன்கு ஆற விட hair mask ரெடி. தயாராக உள்ள இந்த ஹேர் மாஸ்கினை கூந்தலுக்கு அப்ளை செய்து சுமார் ஒன்று மணி நேரம் வரை காத்திருக்கவும். பின் மிதமான shampoo பயன்படுத்தி தலைக்கு குளித்துவிட நல்ல பலன் கிடைக்கும். தேங்காய் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய் கலவையில் தயார் செய்யப்படும் இந்த hair mask ஆனது, கூந்தலின் ஈரப்பதத்தை தக்க வைத்து கூந்தல் வறட்சியில் இருந்து காக்கிறது. நெல்லிக்காய் பொடி சேர்த்து தயார் செய்யப்படும் இந்த hair mask ஆனது, உச்சந்தலையில் சீரான இரத்த ஓட்டத்தை உறுதி செய்து வலுவான, உறுதியான கூந்தல் பெற உதவியாக உள்ளது. நெல்லிக்காய், தேங்காய் எண்ணெய் கலவையில் உண்டாகும் இந்த mask, கூந்தல் வறட்சியால் உண்டாகும் செதில் உதிர்வு, பொடுகு உள்ளிட்ட பிரச்சனைகளையும் தடுக்கிறது.